அமெரிக்காவில் படிக்கிற தமிழகத்தை சேர்ந்த மாணவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். அமெரிக்க அதிகாரிகள் ட்ரம்ப் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு உங்களுடைய சமூக வலைத்தள கணக்குகளையும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு எதிரான எதிராக நீங்கள் கருத்து பதிவிட்டிருக்கீங்களா? ஹமாஸுக்கு ஆதரவாக அல்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஏதாவது போராட்டத்தில் கலந்துட்டுருக்கீங்களா? இதெல்லாம் பார்க்குறாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களுடைய விசாவை ரத்து செய்து உங்களை நாடு கடத்தி விடுவார்கள். ஏற்கனவே அதுபோல சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. உதாரணத்துக்கு இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், அந்த மாணவியோடு பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் மஃப்டியில் இருந்த போலீஸ். இவரை பாருங்கள், இவரும் ஒரு மாணவர் தான். அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணி காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சுமார் இருநூற்றி நாற்பது கல்லூரி பல்கலைக்கழகங்களில் அமெரிக்காவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக முகாம்களுக்கு கொண்டு செல்லுவாங்க. இந்த வீடியோவில் பாருங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த மாணவிகிட்ட. திடீரென்று அந்த மாணவியினுடைய கைகளை அப்படியே பின்னாடி போட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா போலீஸ் மாதிரியே தெரியாது, வேற யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி முகமெல்லாம் அந்த முகமூடி போட்டுட்டு வந்திருக்காங்க. மாணவி முதல்ல பயந்துட்டு தான் சொல்கிறாங்க. பிறகு அவங்கெல்லாம் போலீஸ் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறாங்க. யூனிஃபார்மில் கூட வரமாட்டாங்க, திடீரென வந்து சர்ப்ரைஸ் செய்து விடுவார்கள். முதல்ல இந்த காட்சிகளை முழு திரையில் நாம் பார்த்து விடுவோம். மாணவர்களை பொறுத்தவரை ஹார்வர்டு, ஸ்டான்ஃபோர்டு என்ற மிக முக்கிய பல்கலைக்கழக மாணவர்களும் தப்பவில்லை. ட்ரம்ப் பகிரங்கமாகவே ஹார்வர்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார். நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கல, கரெக்டாக அமெரிக்கன் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலை, மாணவர்களை பாதுகாக்கிறீங்க அப்படின்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். முக்கியமாக நீங்கள் நிதி வேண்டும் உங்களுக்கு இயங்குவதற்கு, அதை நாங்கள் கட் செய்து விடுவோம் என பகிரங்கமாகவே ட்ரம்ப் அறிவித்து விட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மாணவர்களுக்கு ஏன் விசா கொடுக்கிறோம்? அமெரிக்கா உள்ளே வந்து படிக்கிறதுக்கு தான் கொடுக்குறோம். இங்கே வந்து அவங்களுடைய சொந்த கருத்தை சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்கிறதோ, இங்கே அவங்களோட கேம்பஸ் உள்ளேயோ வெளியேயோ நடக்கின்ற போராட்டம் ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்பதோ நாங்கள் விரும்பவில்லை. அவ்வாறு அவர்கள் செய்தால் விசாவை ரத்து பண்ணுவோம், கொஞ்ச நாளைக்கு டிடென்ஷன் சென்டரில் வைப்போம், சொந்த நாட்டிற்கு நாடு கடத்தி விடுவோம். அவங்களுடைய படிப்பை பற்றி எங்களுக்கு அக்கறை கிடையாது, அவர்கள் செய்தது தவறு, எங்களுடைய புரிதல்ல அப்படின்னு சொல்லி ட்ரம்பின் அரசாங்கம் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் மாணவர்களின் ஃபேஸ்புக், ட்விட்டர், லிங்க்டின், அதே போல் இன்ஸ்டா, இதிலெல்லாம் மாணவர்கள் என்ன பதிவு செய்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. அமெரிக்கா சொல்வது என்னென்னா, இஸ்ரேல் அமெரிக்காவுடைய நட்பு நாடு. அமெரிக்காவுக்கு எதிராகவோ இஸ்ரேலுக்கு எதிராகவோ அல்லது இஸ் இந்த இரண்டு நாடுகளுக்கு எதிரி நாடுகளுக்கு ஆதரவாகவோ குரல் கொடுத்தால் இந்த நடவடிக்கை பாயும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு போராட்டத்தில் பங்கேற்றிருப்பவர்கள் அல்லது வேறு ஏதாவது அவங்களுடைய ஃபேஸ்புக் சமூக வலைதளத்தில் போட்டிருப்பாங்க. அது போன்ற நபர்களைத்தான் நாங்கள் கைது செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க போலீஸ் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தமிழகத்திலிருந்து அமெரிக்காவில் படிக்க போயிருக்கும் மாணவர்கள் மிகவும் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அங்கே நாடு கடத்தும் நடவடிக்கை மிகவும் தீவிரமாக இருக்கிறது. மாணவர்களும் விதிவிலக்கல்ல, அவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய மாணவர்கள் பயந்து போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க காலேஜிலே பேசிட்டு எங்கள் ரூமில் நாங்கள் தள்ளலை, எங்களை கூட்டின்னு போயிடுவாங்க, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரூமில் நாங்கள் போய் தங்கிக்கிறோம், எங்களுக்கு சின்ன இட வசதி இருந்தால் போதும் என்று பயத்தோடு நடுங்கிக் கொண்டு பதுங்கி வாழ்ந்து வருகிறார்கள் பல்கலைக்கழக வளாகத்தில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.